அவ்வையார் தமிழில் புகழ்பெற்ற கவிஞரும் சான்றோரும் ஆவார். அவர் ஞானத்திற்கும் பக்திக்கும் பெயர் பெற்றவர். ஒரு நாள் ஒரு காட்டில் பயணம் செய்து கொண்டிருந்த அவ்வையார் சோர்வாக உணர்ந்து ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்து ஓய்வெடுக்க முடிவெடுத்தார். அப்போது பசிக்கிட்டு அருகில் இருந்த ஒரு நாவல் மரத்தை கவனிச்சார். மரத்தில் பல பல பழங்கள் தொங்கிட்டு இருந்தன. அவ்வையார் பழங்களை பறிக்க தயாராய் இருக்கும் போது அருகில் இருந்த ஒரு இளம் கண்ணுக்குட்டி மேய்ப்பவரான பையன் அவரின் கேட்டான், நீங்கள் சுட்ட பழம் வேணுமா அல்லது சுடாத பழம் வேணுமா? அவ்வையார் அந்த பையனை ஒரு சாதாரண குழந்தை என்று எண்ணி சுட்ட பழம் வேணும் என்று பதிலளிச்சார். அவ சுட்ட பழம் என புளிச்ச பழம்னு பொருள் கொண்டார். அப்பொழுது பையன் மரத்தின் மீது ஏறி கிளைகளை குலுக்கியான். சில பழங்கள் கீழே விழுந்த. அவ்வையார் அவற்றை எடுக்கும்போது பழங்கள் அனைத்தும் தூசியா கெட்டு போனதாக இருந்தது. அவை சுத்தமா இருக்க அவ்வையார் மூச்சுவிடி பறக்க தூவினார். அதை பார்த்த பையன் கேலியா கேட்டான், ஓ, பழம் சுடா இருக்கா, அதனா துப்பிடுத்துறீங்களா? அவர் அவ்வையார் கிட்ட, பாட்டி பழம் சாப்பிட்டீங்களான்னு கேக்குறா. அவ்வையாரும் நான் ரொம்ப புத்திசாலி, என்ன யாரும் ஏமாத்த முடியாதுன்னு நினைச்சிட்டு சரின்னு சொல்லிட்டாங்க. ஆனா பழத்தை கடிச்சு சாப்பிட்டுடனே ஐயேயோ ரொம்ப மண்ணு ஆயிருக்கு ஒப் ஒப்னு மண் ஊதுனங்க. திடீர்னு தலை நிமிர்ந்து பார்த்தா முருகப்பெருமான் சிரிச்சுக்கிட்டே நிக்கிறாரு. என்ன பாட்டி சூடா இருக்கா கேட்டுக்கிட்ட பண்ணாரு. உடனே ஔவையாருக்கு புரிஞ்சு போச்சு, இது நம்ம முருகப்பெருமான் தானே. அவங்களும் சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த கதையில இருந்து என்ன தெரியுது? எவ்வளவு பெரிய ஞானியா இருந்தாலும் சில சமயம் ஏமாந்து போயிடுவாங்க. அது மட்டும் இல்ல, வாழ்க்கையில இனிமையான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும். சரி, இன்னைக்கு நம்ம புராண கதை பயணம் இத்துடன் நிறைவடைகுது. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.